ஒரு மெகாஃபோன் வச்சிருக்காங்க. அந்த மெகாஃபோனுக்கு வந்து உங்களுக்கு வந்து சார்ஜ் டவுன் ஆயிடுச்சுன்னா இதுலேருந்து நீங்கள் அவுட்புட் எடுத்து அப்படியே நீங்கள் உங்களுடைய மெகாஃபோன் உங்களை தொழில் பண்ணலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு அருமையான டாபிக், மழைக்காலம், பவர் ஷார்ட்டேஜ் உள்ள காலகட்டம், ரொம்ப அருமையான ஒரு டாபிக் நண்பர்களே. உங்களுக்கும் உங்களை சார்ந்தவங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஷட்டவுனில் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் நண்பர்களே. முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய 2 வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்தடையும். நீங்கள் எந்த மாதிரி வேலையில் இருந்தாலும் சரி. அதாவது நண்பர்களே, கடந்த சில பதிவுகளில் நம்ம ஒரு சில solar and charging controller, solar charger for mobile phones அந்த மாதிரி 2-3 வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் பாருங்கள். அதிலெல்லாம் ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம ஓவர் கம் பண்ணி அதை வந்து ஃபைன் டியூன் பண்ண மாதிரி ஒவ்வொரு வீடியோவையும் ஷார்ப் பண்ணுற மாதிரி அதோட பெட்டர் அதோட பெட்டர் அப்படி போகிற மாதிரி உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் ரேட் வைஸ் ஒன்றுனா ஒன்றுனா ஒன்றா அப்படி இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே இருப்பேன் எப்போதுமே. அதனால தான் நீங்கள் தொடர்ந்து வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல லீடு கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன். ஸோ பாருங்க நண்பர்களே, இது ஒரு 12 வோல்ட் 15 வாட்ஸ் ஒரு solar panel. அப்புறம் பாருங்கள், இது ஒரு கண்ட்ரோலர், உங்களுக்கு சோலார் சார்ஜிங் கண்ட்ரோலராக வேலை செய்யும். உங்களுக்கு சூப்பராக இருக்கும். 12 வோல்ட் இன்புட் உங்களுக்கு பாருங்கள், இதுலேருந்து USB output வந்து 2 அவுட்புட் எடுத்துக்கலாம் சைமல்டேனியஸாக. ரொம்ப ஆம்ஸ் எவ்வளோ 2.5 ஆம்ஸுக்கு மோர் தென் 2.5 ஆம்ஸ் மேலே வரும். நல்ல குவாலிட்டியாக இருக்கும், நல்ல best quality மெட்டீரியல் இந்த கம்பெனி. ஸோ பாருங்க நண்பர்களே, நிறைய பேருக்கு வந்து எங்கிட்ட ரேட்டு கேட்குறாங்க, ஆனால் வாங்க மாட்டேங்கிறாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சின்ன குழப்பம் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதனால் பாருங்க நண்பர்களே, இப்போ நம்ம இந்த பேனல் வந்து நேராக போட்டு பாருங்க, ஒரு 100 பேனல்ஸ் ஒரே ஷாட்டில் நான் பை பண்ணியிருக்கேன். இதனுடைய மேனுஃபேக்சரர் யாரோ அந்த இடத்துல இருந்து நான் வந்து உங்களுக்கு 100 பீசஸ் சிங்கிள் ஷாட்டில் நான் பர்ச்சேஸ் பண்ணதுனால என்னால் சூப்பர் ரேட்டு தர முடியும் நண்பர்களே. அதனால தான் நீங்கள் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்கள் எல்லோருக்கும் பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். பாருங்கள், இப்போ நிறைய இடங்களில் நார்த் மாவட்டங்கள் பாருங்கள், நிறைய இடத்துல வந்து நிறைய மழை பெய்யுது, பவர் ஷார்ட்டேஜ் நிறையா இருக்குது, ஷட் டவுன் நிறைய இடத்துல நடக்குது. ஸோ புயல் அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல பாருங்கள், உங்களுக்கு கரண்ட் வர்றதுக்கு 2 days 3 days அந்த மாதிரி ஆகும்போது இந்த மாதிரி உங்களுக்கு பேனல்ஸ், இந்த சார்ஜிங் கண்ட்ரோலர் எல்லாம் உங்களுக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணும். ஸோ நண்பர்களே பாருங்கள், 12 வோல்ட் 15 வாட்ஸ் இந்த சார்ஜிங் கண்ட்ரோலர் ப்ளஸ் பாருங்கள் இந்த கேபிள் ஒரு 5 மீட்டர் கேபிள், இந்த லெங்த் எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு ஜஸ்ட் 950 ருபீஸ், 950 ரூபாய் மட்டுமே. இந்த செட்டப் உங்களுக்கு எங்கே போனாலும் எந்த இடத்துலையும் உங்களால் வாங்க முடியாது. இந்த best quality, இந்த சார்ஜிங் கண்ட்ரோலர், இந்த கேபிள் செட்டப்போட நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. எந்த பிளாட்ஃபார்ம் நீங்கள் கம்பேர் பண்ணுங்க, நான் சேலஞ்ச் பண்ணுறேன் நண்பர்களே, அருமையான ரேட். ஸோ இதை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்களே, நாளையிலேருந்து பாருங்கள், எனக்கு வந்து ஆர்டர்ஸ் வந்து அள்ள போகுது. ஏன்னா எத்தனை பேர் என்கிட்ட வந்து கால் பண்ணாங்க, அத்தனை பேரும் கொஞ்சம் ரேட் கூட இருக்கா சார், கொஞ்சம் ஏதாவது செய்யுங்க சார் அப்படின்னாங்க. ஸோ அதுக்காக நான் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி ரொம்ப கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாசமா ரொம்ப பிளான் பண்ணி பிளான் பண்ணி இந்த வேலையை செஞ்சிருக்கேன் நண்பர்களே. ஸோ உங்களில் பார்த்து கொண்டிருக்கும் யாரெல்லாம் இது வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இந்த செட்டப் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அவங்களே இதை பை பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ நிறைய பேர் இந்த 2 வீலர் த்ரீ வீலர் அதெல்லாம் போய் அப்படியே வியாபாரம் பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்குலாம் பாருங்களேன், இது சூப்பராக இருக்கும், ரொம்ப அமைப்பாக இருக்கும். பாருங்கள், நீங்கள் டூ வீலர் த்ரீ வீலரில் வியாபாரம் பார்க்குற நிறைய பேர் பாருங்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு மெகாஃபோன் வச்சிருக்காங்க. அந்த மெகாஃபோனுக்கு வந்து உங்களுக்கு வந்து சார்ஜ் டவுன் ஆயிடுச்சுன்னா இதுலேருந்து நீங்கள் அவுட்புட் எடுத்து அப்படியே நீங்கள் உங்களுடைய மெகாஃபோன் உங்களை தொழில் பண்ணலாம். அதான் ரோட்டோரம் வியாபாரம் பார்க்குறவங்க, தெரு தெரு தெருமுனை பிரச்சாரம் வியாபாரம் பார்க்குறவங்க எல்லாருமே அந்த மெகாஃபோன் வச்சிருப்பாங்க. டெய்லி ஒரு பிசினஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு பேட்டரி வச்சிருப்பாங்க. அந்த பேட்டரி ட்ரை ஆயிடுச்சுன்னா ஸோ மத்தியானத்துக்கு மேலே அவங்க வந்து வீட்டுக்கு தான் போகணும். அந்த மாதிரி இடத்துல இது யூஸ் ஆகும். உங்களுடைய ஃபோனுக்கு சார்ஜ் ஆகும், யூஸ் ஆகும். அந்த மாதிரி மெகா ஃபோனுக்கு சார்ஜ் பண்ணவும் யூஸ் ஆகும். ஸோ நண்பர்களே பாருங்க, best quality, பெஸ்ட் வாட்டேஜ், ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப அமைப்பாக இருக்குது. இது ரிலேட்டட் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா எனி டைம் எனக்கு கால் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஸோ நண்பர்களே பாருங்க, நம்ம landline கொஞ்சம் குழப்பம், இன்னும் குழப்பத்தில் தான் இருக்குது. Fight is going on. So that பாருங்க, நம்மளுடைய மொபைலுக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. நம்ம மொபைல் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக இருக்குது. ஹாய்னி மெசேஜ் போடுங்க, நான் லைனுக்கு வந்துடுவேன். உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுருவேன். ஸோ நண்பர்களே பாருங்க, தினந்தோறும் நம்ம இரண்டு வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும் தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை உடையும். நன்றி, வணக்கம்.